நாங்கள் எங்களுடைய சபைகளை நிர்வகிக்க தெரிந்தவர்கள் அல்ல இந்த பழக ஆரம்பிக்கிறவர்கள் எப்படியாக செய்கிறார்கள் என்பதை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெரிவான மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதுல பட்டம் பெற்றவர் வைத்தியர் என்றொருவர் இருக்கிறார் அவர் வாயே திறக்கிற இல்ல திறந்தா போச்சுன்னு பேசாமல் இருக்கிறார் அவருக்கு தெரியுது புத்திசாலி படித்தவர்

இனித்தான் கதைக்க பேச பழக வேண்டிய ஆக்கள் ஒரு சபையில எப்படி பேசுறதுன்னு தெரியாது ஆக்களோடு எப்படி கதைக்கிறதுன்னு தெரியாது நான் இப்ப அவர்கள் படிப்பறிவிலாம் சொல்லி சொல்ல இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை ஆனால் இங்க அவர்கள் என்ன சொல்றார்கள் எங்களுக்கும் புரியுது இல்ல அவர்களுக்கும் புரியுது இல்ல இந்த தேர்தலிலே புதிதாக திடீரென்று நேற்று பெய்த மழைக்கு முளைத்த காளான் போன்ற ஒரு கட்சி எங்களுக்கு சவாலாக இருக்கிறதாக சொல்கிறார்கள் அவர்கள் நேற்று முளைத்தவர்கள் என்பதை இந்த ஆறு மாத காலத்திலே திரும்ப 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 நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த ஆறு மாத காலத்திலே நாட்டை எப்படியாக நிர்வகிக்கிறார்கள் என்று பார்த்தால் சைக்கிள் ஓடுறவர்களுக்கு தெரியும் கொஞ்சம் நேரம் உலக்கி போட்டு அப்புறம் ஃப்ரீவீட்ல போறது அப்படியே அப்போ இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் உலக்கி போட்டு விட்டதை அப்படியே ஃப்ரீவீட்ல போகுது பொருளாதார கொள்கை அப்படியாகத்தான் போகுது பொருளாதார கொள்கை அப்படியாகத்தான் போகிறது ஏனென்று சொன்னால் சர்வதேச நாணய நிதியத்துக்கு பக்கமே தலை வைத்து படுக்கக்கூடாது என்ற அடிப்படை பொருளாதார கொள்கையை கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒற்று மாற்றமும் இல்லாமல் சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க செய்த அவர்களுடைய வார்த்தையிலே நியோ லிபரல் வாதியான ரணில் விக்ரமசிங்க செய்த ஒப்பந்தத்திலேயே எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே ஃப்ரீ பிரிவில் ஓடிக்கொண்டிருக்க ஒரு மாற்றமும் கிடையாது தேர்தலுக்கு முதல் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் பல வகையான குறைபாடுகளை சுட்டிக்காட்டினார்கள் அவைகள் குறைபாடுகள் தான் நாங்களும் சுட்டிக்காட்டினோம் உள்நாட்டு கடன் மறு சீரமைப்பு என்று சொல்லிவிட்டு அந்த கடன் மறு சீரமைப்புக்கு தேவையான பணம் முழுவதையும் தொழிலாளிகளுடைய இருந்து மட்டும் சேமலாமல் விதியிலிருந்து மட்டும் எடுத்து அந்த கடன் மறுசீரமைப்பை செய்ததை நாங்களும் கண்டித்தோம் இவர்களும் கண்டித்தார்கள் இன்று அவர்களுடைய பிரதியமைச்சராக இருக்கிற ஒருவர் அதை நீதிமன்றத்திலே சவாலும் உட்படுத்தினார் நான் அவருடைய சட்டத்தரணியாக ஆஜரானேன் உள்நாட்டு அவர் தற்போது பிரதி அமைச்சராக இருக்கிறார் நான் அவருடைய சட்டத்தன்மையாக ஆஜரானேன் இந்த உள்நாட்டு கடன்மர சீரமைப்பு தொழிலாள வர்க்கத்துக்கு முற்றிலும் பாதகமானது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போனோம் ஆனால் இன்று அவரும் ஒரு அமைச்சர் இந்த அரசாங்கமும் இவை எல்லாவற்றையும் நாங்கள் மாற்றி என்று சொன்னார்கள் அதிலே ஒரு சிறு மாற்றம் கூட ஒரு புள்ளி குமா கூட மாற்றவில்லை அப்படியே ரணில் விக்ரமசிங்க என்ன விதமான ஒப்பந்தத்தை சர்வதேச நாணய நிதியத்தினை செய்தாரோ எந்த ஒப்பந்தத்தை முதலாளித்துவ ஒப்பந்தம் என்று கடிந்து கொண்டார்களோ அதே ஒப்பந்தத்தை அப்படியே பாதுகாப்பாக ஃப்ரீவீட்டில் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் ஆனவனியாக தான் ரணில் விக்ரமசிங்கவே சொல்கிறார் இது எல்போர்டு அரசாங்கம் இது எல்போர்டு அரசாங்கம் இவர்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியாது வாகனம் ஓட்ட தெரியாது இப்போதான் பழகிறார் பழகிறார் இங்கே வார்த்தைகளாக இருந்தால் எங்களுடைய சபைகளை நிர்வகித்த முன்னாள் தவிசாளர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள் இது எல்போர்டு இல்லை இங்கே எல்போர்டு இல்லை நல்லா அனுபவம் வாய்ந்த அதிலேயும் இரண்டு பேர் இரண்டு தடவேலுக்கு முன்னரே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தவிசாளராக இருந்தவர்கள் ஆகையினாலே மிகவும் அனுபவிக்கவர்கள் அனுபவிக்கவர்கள் என்று நான் சொல்லுகிற போது வயதானவர்கள் இல்லை அதில் பார்த்தாவே தெரியும் ஒரு மூன்று பேரும் விளவாயினர் ஒரு பெண் ஆனால் தவிசாதராக இருந்து எங்களுடைய சபையை நிர்வகித்த அனுபவத்தோடு அவர்கள் முன்னிக்கிறார்கள் நாங்கள் எங்களுடைய சபைகளை நிர்வகிக்க தெரிந்தவர்கள் எல்போட் போட்டுக்கொண்டு இப்போ பழக ஆரம்பிக்கிறவர்கள் அல்ல இந்த பழக ஆரம்பிக்கிறவர்கள் எப்படியாக செய்கிறார்கள் என்பதை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து தெளிவான மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதில் பட்டம் பெற்றவர் வைத்தியர் என்றொருவர் இருக்கிறார் அவர் வாயே திறக்கிற இல்லை திறந்தா போச்சுன்னுட்டு பேசாமல் இருக்கிறார் அவருக்கு தெரியுது புத்திசாலி படித்தவர் வாய வறுக்கி மூடிக்கொண்டு இருக்கிறார் என்றால் என்னத்தை சொல்கிறது மக்கள்கிட்ட நான் என்னத்தை சொல்கிறது ஒரு தடவை வந்து சொன்னார் நாங்கள் சொல்கிற ஒன்று வயல் கேட்க மாட்டேனோம் வேற படி கேட்டவனு சொன்னார் நாங்கள் சொல்கிறோம் ஒன்றுமாங்க கேட்கப்படாது உண்மையை சொல்லி போட்டேன் அந்த உண்மையை சொன்னதால் என்னவோ அவரை இனி கடைக் கதைக்க பண்ணாமல் சொல்லிட்டாங்களே தெரியல அதுக்கப்புறம் மூச்சு கூட கிடையாது பேசாமல் இருக்கிறார் மற்ற ரெண்டு பேரும் இனித்தான் கதைக்க பேச பழக வேண்டியாக்கள் ஒரு சபையில் எப்படி பேசுறதுன்னு தெரியாது ஆக்களோட எப்படி கதைக்கிறதுன்னு தெரியாது அப்ப ஆட்சி அதிகாரங்களை கையாள் அது வேற விஷயம் சும்மா வரும்பெண்ண மக்களோட பேச பழக கூட கதைக்க தெரியாது நான் இப்போ அவர்களை படிப்பறிவில் சொல்லி சொல்ல இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை முறையாக படிக்காதவர்கள் கூட நன்றாக மக்களோடு பழகுவார்கள் பேசுவார்கள் பெரும் பேச்சாளர்களாக எல்லாம் இருப்பார்கள் தங்களுடைய கருத்துக்களை சரியான முறையிலே பகிர்ந்து கொள்வார்கள் ஆனால் இங்கே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் எங்களுக்கும் புரியுது இல்லை அவர்களுக்கும் புரியதில்லை அவர்களுக்கும் இல்லை ஏதோ ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சொல்கிறார் மற்றவர்கள் சொல்கிறார் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டது இது யாழ்ப்பாண மக்கள் எல்லாருக்கும் கண்கூடாக தெரிகிறது கண்கூடாக தெரிகிறது நாங்கள் தான் நாட்டிலேயே யாழ்ப்பாணம்தான் படிப்புக்கு பெயர் போனது படித்தவர்களை எல்லாம் புகழுகிற இடம் என்றெல்லாம் பெரும் பெருமையோடு பேசிக்கொண்டிருந்த நாங்கள் இப்பொழுது எங்களுடைய மக்கள் வெக்கப்பட்டு போய் இப்படியான பிரதிநிதிகள் எல்லாம் பெண்கள் சார்பாக போய் யாழ்ப்பாண பிரதிநிதிகள் என்ற பெயரோடு இவர்கள் எல்லாம் போயிருக்கிறார்கள் பாரியதொரு இழுக்கு நடந்துவிட்டது நடந்தாலும் அதை உணர்ந்தவுடனே அதை திருத்தி அமைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் உடனடியாகவே எங்களுக்கு வந்துவிட்டது இப்ப பிரகாஷ் சொன்னார் இந்த ஜனாதிபதி செய்யறதெல்லாம் தேர்தலுக்கு மேலே தேர்தல் வச்சு கொண்டிருக்காங்க சரி அது நல்ல விஷயம் தானே உள்ளாட்சி மன்ற தேர்தல் அப்போ நடந்திருக்க வேணும் அதை பின்போட்டு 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 இப்போ நடக்குது நடக்கிறது நல்லது ஏனென்றால் இந்த எல்போர்ட் போட்டு கொண்டு போறவர் பாஸ் பண்ணிட்டாரா இல்லையா என்று இதுல மக்கள் ஒரு தீர்ப்பு சொல்லலாம் மிக விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் அந்த தீர்ப்பை சொல்லியாக வேணும் ப்ரொபேஷன் சொல்லுவோம் ப்ரொபேஷன் பீரியட் ஆறு மாதம் கொடுக்குறது வேலையில் சேர்ந்தோடனே ஆறு மாதம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த ப்ரொபேஷன் பீரியட் பாஸ் பண்ணாங்களா இல்லையா இன்டர்வியூவில் வந்துருந்து கொண்டு இன்னத்தான் கதைக்கிறாங்க இன்டர்வியூ பண்ணாலே ஒரு மிகவும் மோசமான என்று நிலைமைக்குள்ளே இன்றைக்கு விசேஷமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் அமைந்திருக்கிறது இதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு முக்கிய சந்தர்ப்பம் எங்களுக்கு வாய்த்திருக்கிறது அதுதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நான் ஏற்கனவே சொன்னதை போல நாங்கள் அனுபவசாலிகளை தான் நிறுத்தி இருக்கிறோம் தவிசாளர்கள் முன்னால் தவிசாளர்களை மட்டும் நான் சொல்ல எங்களுடைய வேட்பாளர்களை பாருங்கள் நடத்தின சபைகளில் பங்கு பெற்றின அனுபவங்கள் உண்டு ஊழலை உரைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு வேறு கட்சிகள் ஆட்சி அமைத்தால் நாங்கள் ஒன்றுக்கு பத்து தரம் திரும்பி பார்க்க வேண்டும் இருக்கும் ஊழல் செய்கிறவர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் ஊழல் செய்தது யார் ஊழல் செய்தது எங்களுடைய சபைகள் ஏதாவது ஊழல் செய்ததா தமிழரசு கட்சி நான் கட்சியுடைய நிர்வாகத்தில் சபையாவது ஊழல் உள்ளானதா நீங்கள் நியமித்த சபாநாயகரைக் இல்லவே நீங்கள் நியமித்த சபாநாயகரை கொலை இல்லவே இன்றைக்கும் இன்று வரைக்கும் அவர்தனுடைய படிப்பு சான்றிதழை காட்ட முடியாமல் இருக்கிறார் ஏன் காட்ட முடியல ஏன் காட்ட முடியல பொய்யான பட்டம் ஒன்றை திறக்கு சூட்டி அங்கே போய் சபாநாயகர் கதிரையில் அமர்ந்து ஒரு நாட்களுக்குள்ளே அது சவாலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே ஐயோ பிடிபட்டுட்டம் சொன்னார் நீ இறங்கு இறங்கு அவர் சொன்னார் அது கொஞ்சம் நாள் எடுக்குது இந்த யூனிவர்சிட்டியிலேருந்து அது சர்டிஃபிகேட் எடுக்கிறத கொஞ்சம் நாள் எடுக்குது அது வரைக்கும் நான் இறங்கி இருக்கிறேன் எத்தனை நாள் ஆகிட்டுது ஆறு மாதம் ஆயிடுச்சு நாங்கள் நினச்சா ஒரு ஆறு நாளில் வந்துட்டு பார்க்கணும் சர்டிஃபிகேட் ஆறு மாதம் ஆகுது இன்னும் வரையில யார் உழல்வாதி நான் ஜனாதிபதி நேரடியாக கேட்கிறேன் யார் உழல்வாதி உங்களுடைய கட்சியில் இருந்து நீங்கள் தெரிந்தெடுத்து பாராளுமன்றத்தின் தலைவராக நாட்டினுடைய மூன்றாவது பிரஜையாக நீங்கள் நியமித்த நபர் ஊழல்வாதியா இல்லையா சொல்லுங்கள் பதில் சொல்லுங்கள் இன்று வரைக்கும் தன்னுடைய சான்றிதழை காட்ட முடியாமல் இருக்கிறாரே அவரை முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குங்கள் மக்களுக்கு போய் சொல்லி பொய்யான பட்டப்படிப்பு என்று சொல்லி தன்னை அனுமூகப்படுத்தி விட்டு வந்து சபாநாயகர் கதிரையிலே அமர்ந்திருந்தவர் ஊழல்வாதியா காலாகாலமாக எங்களுடைய சபைகளை ஒழுங்காக எந்தவித ஊழலுக்கு விடம் இல்லாமல் நிர்வகித்த நாங்கள் இவன் நிறைய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள் இதுல அதில் நிறைய பேர் நீதிமன்றத்தில் இருந்து பிணையில் அடிக்கிறார்கள் களவெடுத்தார்கள் ஒவ்வொரு கலவுகள் செய்தவர்கள் நீதவான் நீதிமன்றத்தில் இருந்து புனையில் நிற்கிறவர்கள் அவருடைய வாட்பாளர்கள் அது இது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு அவர் எங்களுக்கு பிரசங்கம் பண்றார் ஓ ஊழல் மட்டம் பட்ட சபையில் மட்ட கட்சிகளுக்கு போனால் ஊழல் நடக்கும் நாங்கள் அதை பற்றி யோசிக்கோணுமா தேர்தல் கொஞ்சம் தேர்தல் லஞ்சம் முறையற்ற அழுத்தம் தேர்தல் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆணைக்குழு எதுவும் செய்தி அமரசூரிய பிரதம பிரதமர் இங்கே வந்தபோது கோயில் வளாகத்திலே தேர்தல் பரப்புரை கூட்டம் நடக்கிறது என்று சொல்லி முறைப்பாடு செய்த போது நான் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சொல்கிறேன் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்த போது உங்களுடைய உத்தியோகர்கள் போனார்களாங்க போனவர்களை பிரதமந்திரியிட காவலாளிகள் உள்ளே கூட விட இல்லை திரும்பி வந்துட்டீங்க நீங்கள் இந்த ஆணைக்குழு உங்களையா நாங்கள் உங்களையா நாங்கள் தேர்தல் ஆணைக்குழு வந்து அரசியலமைப்பையும் திருத்தி உங்களுக்கு இத்தனை அதிகாரங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறோம் முதுகலம் இருந்தால் ஆணைக்குழுவுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதற்கான அதிகாரம் இருக்கிறது தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த காவல்படைக்கள முழுவதும் தேர்தல் ஆணைக்குழுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருகிறது என்று சட்டம் சொல்லுகிறது என்று சட்டம் சொல்லுகிறது அரசியலமைப்பு சொல்லுகிறது அந்த அதிகாரத்தையும் பாவிக்காமல் சுயாதியின் ஆணைக்குழு பேரையும் சூட்டி வைத்துக் கொண்டு எந்தவித சுயாதீனமும் கிடையாது மிக முறையற்ற விதத்திலே இந்த பரப்புரைகள் எல்லாம் நடக்கிறது அதை தட்டி கேட்பதற்கு அவர்களுக்கும் முது இல்லை அரசாங்கத்துக்கும் இத்தனை காலம் இத்தனை எல்லாம் சொல்லி சொல்லி கொண்டிருந்தார்களே நல்லாட்சி முறைமை ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்பட்டமாக தெரியுது நான் என்ன ஒரு ரெண்டு வருஷம் தேவையாக்குமேண்டு இதெல்லாம் தெரிய வரதுக்கு கோட்டாபே ராஜபக்சே அரசாங்கத்தை போல ரெண்டு வருஷம் தேவையன் இவர்களுக்கு ரெண்டு வருஷம் கூட தேவையில்லை ஆறு மாசத்திலேயே பிரகாஷ் போல அந்த சிவப்பு சாயம் வலுத்து விட்டது ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்றால் கடந்த தேர்தலிலே அத்தேர்தல் முறையாக இருக்கலாம் இருபத்தைந்து சதவீதமான வாக்கை மட்டும்தான் அவர்கள் யார் தேர்தல் மாவட்டத்தில் பெற்றிருக்கலாம் ஆனால் ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்களை அவர்கள் பெற்றுவிட்டார்கள் அந்த தவறு அந்த அசம்பாவிதம் நிகழக்கூடாது ஆனபடியால் தான் நாங்கள் தீர்மானமாக சொல்லியிருக்கிறோம் மற்ற தமிழ் கட்சிகளை நாங்கள் விமர்சிப்பதில்லை மற்ற தமிழ் கட்சிகளை நாங்கள் விமர்சிப்பதில்லை என்றால் அந்த பணிக்கு நாங்கள் ஆளாக கூடாது நாங்கள் தான் பிரதான கட்சி நாங்கள் தான் பெரிய கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் வந்து சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்த ஒரு பிரதிநிதியாவது பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிற கட்சி எங்களுடைய கட்சி மட்டும்தான் வேற எந்த கட்சியும் இல்லை மற்ற கட்சிகள் ஒருவர் இங்கே இருந்து இன்னொருவர் அங்கே இருந்து வேறொருவர் வேறொருடத்தில இருந்து ஒரு விமர்சு இருக்கிறார்கள் ஆனால் பாராளுமன்றத்திலே இன்றைக்கு மூன்றாவது பெரும் கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி அப்படி இருந்த போதிலேயும் இந்த உதிரி தமிழ் கட்சிகளை நாங்கள் இல்லை உதிரிகளாக இருந்து போட்டு நாங்கள் விமர்சிக்க போற இல்லை பெறப்புறைய பார்த்தீங்கன்னா அது எல்லாவற்றையும் விட மோசமாயிருக்கும் ஏதோ சுமந்திரம் தான் ஏதோ ஜனாதிபதி தேர்தல் நிற்கிற மாதிரி வேட்பாளரே இல்லையாப்பா ஏன் இவ்வளவுக்கெல்லாம் இவ்வளவு ஒழுங்காக எங்களுடைய இனத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை எதிர்கொள்வதற்கான நியாயமான முறையிலே அந்த ஆபத்து எங்கே இருந்து உங்களுக்கும் தெரியும் அவர்களை விமர்சிங்க அதற்காகத்தான் இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற கட்சி ஒரு காலமும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இந்த தேர்தல் முறையிலே வர என்று சொல்வார்கள் எடுத்து விட்டார்கள் மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் சென்ற பாராளுமன்றத்தில் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் விஸ்வரூபப்படுத்தியிருக்கிறார்கள் மக்களுக்கு அடிமனதில் இருந்த அந்த பெரிய ஆதங்கம் இவர்கள் எல்லா ஊழல்வாதிகள் இந்த பழைய அரசியல்வாதிகள் எல்லாவரையும் துரத்தி விட வேண்டும் அதான் மக்கள் போராட்டமே நடந்தது ராஜபக்ச புறமுது காட்டி ஓடினார் அந்த வெளிப்பாடாக அதனுடைய பலனை இவர்கள் அடைந்து அதான் நடந்திருக்கு வேற இல்லை மக்களுக்கு இருந்த அந்த கோபம் இப்படியாக வந்திருக்கிறது ஆனால் அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும் நாங்க நாங்கள் சரி மக்கள் ஆறு சரி ஒரு இருக்கட்டும் ஆறு மாதமோ ரெண்டு வருஷமோ கோட்டாபாய ராஜபக்சு ரெண்டு வருஷம் கொடுத்தார்கள் இவர்களுக்கு அதுவும் கொடுப்பார்கள் தெரியா மக்கள் வகு விரைவில் துரத்தி அடிக்கப்படுவார்கள் அது தெரியும் அது அந்த அது அங்கே பார்த்துக்கொள்ள நாடு முழு நாட்டுக்குமானது ஆனால் இருந்தால் நாங்கள் சொன்னோம் நாடு யாருடைய இருக்கட்டும் அது ஏதோ முடிஞ்சுது ஆனால் எங்கள ஊர் எங்கள ஊரையும் அவள்கிட்ட நாங்கள் கொடுக்கலாம் நம் ஊர் நம் வீட்டோடு இருக்கட்டும் அது எங்களுடையது அதிகார பயிர்வு கேட்டவர்கள் நாங்கள் எழுபத்தைந்து வருட காலமாக சமஷ்டி முறையில் அதிகார பயிர்வு கேட்டவர்கள் நாங்கள் சமஷ்டி முறையில் ஆட்சி அதிகாரங்கள் வேண்டும் என்று கேட்ட நாங்கள் எங்களுடைய உள்ளூர் அதிகாரங்களை கூட மத்திய அரசாங்கத்தை கட்சியிட கொடுக்கலாமா அதுக்கு பிறகு நாங்கள் எந்த முகத்தோடு சமஷ்டி கேட்கிறது கேவலம் உள்ளூர் அதிகார ஆட்சியை கூட எங்களுடைய மக்கள் அரசாங்கத்திலே மத்திய அரசாங்கத்திலே இருக்கிற கட்சிக்கு கொடுத்து விட்டார்கள் என்ன எங்களுடைய நிலைமை என்ன எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு என்ன நடக்கும் இதைத்தான் எங்களுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டும் தெளிவுபடுத்த வேண்டும் இந்த அபாயம் என்னவென்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை சொல்லி இப்படியாக அரசியல் தீர்வு சமஷ்டி முறையிலே இருக்க வேண்டும் என்று எழுபத்தைந்து வருட காலமாக சொல்லி அதே தன்னுடைய கட்சியின் ஆரம்பத்துக்கு காரணமாக வைத்திருக்கிற இலங்கை தமிழரசு கட்சிக்கு பெடரல் பார்ட்டி கட்சியின் பேரே சமஷ்டி கட்சி அதுக்கு தன் வாக்களிக்க வேணும் மட்டாக்களுக்கு என் அண்மையில் அந்த நாட்களில் இதை கேள்விப்பட்டவர்களுடைய வாய் மூலமாக சமஷ்டியை சமட்டி சமட்டி என்று சொல்லி கேவலப்படுத்தியவர்களுடைய கட்சியும் ஒன்று இருக்குது அவற்றை பேரனரும் இன்றைக்கு தானும் சமட்டி சமட்டி என்று சொல்கிறார் நான் இந்த இந்த கொள்கையும் சமட்டி என்றார் சமட்டி சமட்டி என்று சொல்லி எங்களுடைய கட்சியை பழித்தவர்கள் கேவலப்படுவர்கள் இன்றைக்கு தாங்களும் சமஷ்டி தானே சரி நல்ல விஷயம் தானே நாங்கள் அவர்களை விமர்சிக்கல அவர்களும் இப்போ மாறி சமஷ்டியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் நல்ல விஷயம் எங்களோட வாங்க நாங்கள் எனது அறிமுகப்படுத்திவிடு இது எங்களுடைய கட்சி எங்களுடைய கட்சியே சமஷ்டி கட்சி ஆனப்படுறீங்களா அவர்கள் வர்றதில் ஒரு குறையும் இல்லை ஆனால் மக்கள் பிரதான கட்சிக்கு ஒரு கட்சிக்கு அந்த ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அடிமட்டத்தில் இருக்கிற முதலாவது எங்களுடைய நிறமையை உபயோகிக்கிற இந்த முதல் படியில் தெளிவாக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் பாராளுமன்ற தேர்தலில் நடந்த அந்த அசம்பாவியத்தை போக்குவதற்கு கிடைத்த இந்த தருணத்தை நாங்கள் நழுவவிடக் கூடாது அதை எங்களுடைய மக்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களுடைய மக்களை வற்புறுத்த வேண்டும் எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல வேண்டும் சில நாட்கள்தான் தான் இருக்கு ஆனால் மக்களிடத்தில் இதை கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் கொண்டு சென்று மீண்டும் வெளியாமல் முழுவதும் வடக்கு மேற்கு தெற்கு பழைய தபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் தென்மேற்கு கிழக்கு நாங்கள் இதுக்கு வடமராட்சிக்கு போகிறோம் அங்கே இருக்கிற நாலு சபைகள் நேற்று பின்னரும் தென்மராட்சியில் ரெண்டு சபைகள் பிறப்புரை நடந்தது யாழ்ப்பாணத்திலே இந்த ஐயப்பாட்டுக்கு இடமில்லை நாங்கள் முற்று முழுதாக ஒற்றையாட்சியை நிராகரித்தவர்கள் அதிகார முறையாக ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை போல செய்யப்பட வேண்டும் என்கின்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள் அப்படி இருக்கிறவர்கள் உள்ளூராட்சி சபையிலேனும் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் விட்டுக் கொடுக்க கூடாது